அனைவருக்கும் வணக்கம். இது Wisdom சேனல், தமிழால் அறிவோம் ஹிந்தி. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஜா ரஹா ஹூம் அப்படின்ற அந்த வார்த்தைக்கான இணைப்பு சொற்களுக்கான இது எப்படி அதெல்லாம் யூஸ் பண்றது, எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ வந்துட்டு அதை தான் இப்போ எழுதியிருக்கோம் பாருங்க. ஜா ரஹா ஹூம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானா ஹ, சோனா, பேட்னா, உட்னா இதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த வார்த்தைகளை குத்து மதிப்பா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் ஐடியா, இப்படிதான் பேசணும் கூட. இப்போ நீங்க என்ன பண்ணணும் போது அதுல பாதி பாதியா எடுத்துக்கோங்க. இப்போ கரோ அப்படின்னா கர், பைட்டோ அப்படின்னா பைட், உட்டோ அப்படின்னா உட் அப்படின்றது மட்டும் அது பாதி பாதியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வார்த்தையோட சரியாயிடும். ஏன்னா இது இல்லாம நம்ம பேசவே முடியாது. இது ஆக்சுவலி இலக்கணம், இலக்கணத்தை மைண்ட்ல எடுத்துட்டு போகாதீங்க. அதுக்கப்புறமா இது இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஆயிடும். இப்போ பாத்தீங்கன்னா ஜானா அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் தான் வந்துட்டு ஜா ஜா ரஹா ஹூம். நானே பண்ணும்போது என்னன்னா ஹூன்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இதே நீங்க பண்ண பண்ண அதாவது நம்ம இன்னொருத்தவங்களை சொல்லும் போது வ ஜா ரஹா ஹ, தும் ஜா ரஹே ஹோ, இது வந்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு, அதுக்கப்புறம் நிறைய பேரை சொல்றதுக்கு வந்துட்டு அது வேற மாதிரி மாறும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நம்ம பார்ப்போம் சரிங்களா? இப்போ நான் ஜா ரஹா ஹூம், நான் போய்கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். ஜா ரஹா ஹூம்னா போய்கொண்டிருக்கிறேன், போயின்னு இருக்கிற, அவ்வளவுதான். இது வந்துட்டு நம்ம ஃபாஸ்டா பேசும்போது பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதே தான் வந்து ஜாராகும் அப்படின்னு தான் வரும். அது லாஸ்ட்ல நீங்க பேச பேச அந்த ஃபாஸ்ட் வர வர வந்துட்டு ஜாராகும், my ஜாராகும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆக்சுவலி அது வந்து என்னன்னா ஜா ரஹா ஹூம், நான் my ஜா ரஹா ஹூம், நான் போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வந்துடும். இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது அடுத்த சென்டென்ஸ் எப்படி ஃபார்ம் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜா ஜா எடுத்துட்டு கர், இப்போ கரோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கரோன்றதை வந்துட்டு நீங்க ஆஃப், அதை தான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டோம் பார்த்தீங்களா, ஆஃப் கர் அப்படின்னு எடுத்தீங்களா, கர் ரஹா ஹூ அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்து கொண்டிருக்கிறேன், செய்கிறேன் அப்படின்ற அர்த்தம் வந்துடும். புரியுதுங்களா? இதே தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஜா ரஹா ஹூ, கர் ரஹா ஹூ. இதே வந்துட்டு சோனா அப்படின்னு சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா, சோனான்னா தங்கம் அப்படின்னு, இன்னொன்னு வந்துட்டு சோனான்னா தூங்குறது அப்படின்னு சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா. இதே வந்துட்டு இந்த ஜா எடுத்துட்டு சோ போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோ போட்டீங்கன்னா சோ ரஹா ஹூ, தூங்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வந்துடும். புரியுதுங்களா? இது வந்துட்டு ஆக்சுவலி சொல்லணும்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ன்னுவாங்க. நீங்க டென்ஸ் மனசுல வச்சீங்கன்னா வார்த்தைகளை விட்டுருவீங்க. அதனால வந்துட்டு என்னன்னா டென்ஸை விட்டுருங்க. இப்படிதான் பேசணும், போயின்னு இருக்கிறோம் பண்ணின்னு இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்துட்டு ஜா ரஹா ஹூ அப்படின்னு சொன்னா இது நமக்கு நம்ம சொல்லிக்கிறது, நான் போயின்னு இருக்கேன், my ஜா ரஹா ஹூ, நான் போய்கொண்டு இருக்கிறேன்.
நான் போய்க்கொண்டு இருக்கிறேன். ம ஜா ரஹா ஹூம். புரிஞ்சிருச்சுங்களா? இது ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க. இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வரும், இதே மாதிரி தான் 2-3 மினிட்ஸ் தான் வரும். பட் இது ரொம்ப முக்கியம். இது நீங்க இதை பார்த்தீங்கன்னா இதுதான் பேஸ். இது நீங்க பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதுக்கப்புறம் வரது எல்லாமே இது இல்லாம வார்த்தைங்களே கிடையாது. இப்படிதான் பேசிதான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். சரிங்களா? இப்போ இது புரிஞ்சிருச்சுங்களா? நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், தன்யவாத்.